ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சாரீஸை பற்றி சொல்ல வரல, ஒரு நல்ல ஆஃபர். உங்களுக்கு லைவில் வந்து இந்த ஆஃபர் போட்டுருக்கேன். யார் லைவ் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கி 10 பட்டி காட்டன் வந்து ஆஃபரில் இந்த வீடியோஸில் கொடுக்க போகிறேன். நான் நிறைய லைவ் மிஸ் பண்ணிடுறேன், என்னால் 10 பட்டி காட்டன் ஆஃபர் சாரீ எடுக்க முடியல, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்காக நான் வீடியோவாக பண்ணி போட போகிறேன். இன்றைக்கி ஒரு இவ்வளோ கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் சாரீஸ் வந்து ஆஃபரில் போடுறேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு போட்டு உங்களுக்கு ஆஃபர்ஸில் போடுறேன். இதில் வர்றத இந்த ஆஃபர் வீடியோ மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டாக் வந்து இருக்க வரல இந்த 325 ரூபா ரேட்டுக்கு தான் கொடுப்போம். இந்த ஸ்டாக் முடிஞ்சு அடுத்த பேல் வரும்போது தான் உங்களுக்கு ரேட் அதிகமாகவே கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீஸ் வந்து காட்டன் நல்லா வெயிலுக்கு வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும், சம்மர் காட்டனு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வேர் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டுறது நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் எப்பயுமே வராது. 325 ரூபா, 425 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 325 ரூபாயும் சாரீக்கு ஷிப்பிங் ப்ரைஸாக 40 ரூபா சேர்த்து இருக்கிறேன். சரிங்களா? ஷிப்பிங் வந்து நீங்களே வந்து ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக எடுக்கிறவங்களும் வீடியோ கால் பண்ணி கூட இந்த சாரீஸ் பை பண்ணிக்கலாம். 325 ரூபா ப்ளஸ் வந்து ஷிப்பிங் 40 ருபீஸ் அப்படிங்கிறப்ப சாரீக்கு உங்களுக்கு நிறைய ஒரு இதில் ஒரு 35 ரூபா, அங்கிட்டு ஒரு 25 ரூபா, ஒரு 60 ரூபா சாரீக்கு கம்மியாகுது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு இன்னும் 2 சாரி 3 சாரி பை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரேட் ரொம்ப கம்மி பண்ணியிருக்கோம். எங்களுக்கு கம்மியான ரேட்டில் வந்தனால உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். அடுத்த பேல் வரும்போது தான் ரேட் மாற்றுவோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஆட் ஆகிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சாரீ அவைலபிள் இருக்குன்னா மட்டும் அமௌண்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். சாரீ ரிட்டன் எது கிடையாது. கலர் பிடிக்கல அப்படின்னு ரிட்டன் கிடையாது. டேமேஜ்னா மட்டும் ரிட்டன் பண்ணுவோம். அதுவும் டேமேஜுக்காக மறுபடியும் மறுபடியும் மாற்றணுன்றக்காக டேமேஜ் செக் பண்ணி தான் உங்களுக்கு போடுவோம். கீழே எங்களோட குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப் லிங்க்கில் ஆட் ஆகிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து சாரியை பார்த்துடலாம். 325 ரூபா, ஷிப்பிங் 40 ருபீஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரீ நம்பர் 1. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து 01ன்னு போட்டிருக்கோம். ஆஃபர் சாரீ 1ன்னு போட்டிருக்கோம். எங்களுக்கு தெரியணுன்றக்காக ஆஃபர் சாரியில் வந்து 01 போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எந்த சாரீ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா நம்ம ஆஃபர் சாரியில் 1ஆம் நம்பர் சாரின்னு சொன்னீங்கன்னா கூட எங்களுக்கு தெரியுமே. அதனால வேணுங்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுக்கலாம். தெரியாதவங்க, எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க ஆஃபர் சாரியில் 1ஆம் நம்பர் சாரி, 2ஆம் நம்பர் சாரின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ஒன் பல்லு தான் வரும். அதனால ஒவ்வொரு சாரியாக ஷோ பண்ணிடுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 1. இதோட பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி வந்து உங்களுக்கு தெரியும் பார்ட்ரு இந்த மாடல் வந்து.
சரிங்களா? சாரியோட ப்ளவுஸ், சாரி வந்து 5.5 மீட்டர் வரும், ப்ளவுஸ் 80 பாயிண்ட் வரும். சாரியோட ப்ளவுஸ் இதுதான். ஆஃபர் சாரி 1ஆம் நம்பர் சாரி. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்ம லைவ் பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு தான் நம்ம லைவ். நீங்கள் லைவுக்கு போனீங்கனாலும் இன்றைக்கும் இந்த 10 பட்டி காட்டன் லைவில் போட போகிறோம். வேணுங்கிறவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதுலேயும் புக் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம சேனலில் 9:30 மணிக்கு லைவ் இருக்குது. அடுத்த சாரி 2ஆம் நம்பர் சாரி, ஆஃபர் சாரிலே 2ஆம் நம்பர் சாரி இது. டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துவாங்க. மல்டிபிள்ஸ் இருக்குது, வேணுங்கிறவங்களும் மல்டிபிள்ஸ் இருந்தாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு ஒரு சாரியில் மல்டிபிள்ஸ் நிறைய இருக்கும். 2 நம்பர் 2 ஆஃபர் சாரியில் 2ஆம் நம்பர் சாரி. அடுத்த சாரி ஆஃபர் சாரியில் 3ஆம் நம்பர் சாரி. நீங்கள் வீடியோவாக எடுத்து போட்டால் தான் எங்களுக்கு தெரியுது. லைவ் எங்களுக்கு பார்க்க தெரியல, லைவில் எங்களுக்கு புக் பண்ண தெரியல, நிறைய பேர் கம்ப்ளைண்ட். அதனால தான் உங்களுக்கு நான் அதை வீடியோவாக பண்ணி போடுறேன். பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லி உங்களுக்கு போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. நம்பர் 3. இந்த ரேட்டுக்கு வந்து ஆன்லைன்லேயே இல்லைங்க, 499 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்பர் 4 ஆஃபர் சாரியில் 4ஆம் நம்பர் சாரி. சாரி நிறைய ஓப்பன் பண்ணி எல்லா சாரியோட ஓப்பன் உங்களுக்கு சிங்கிளாகவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் நான். அடுத்து 5 நம்பர் 5. அடுத்து நம்பர் 5 ஆஃபர் சாரியில் 5ஆம் நம்பர் சாரி. தெரியுதுங்களா? ஆஃபர் சாரியில் 6ஆம் நம்பர் சாரி. ஆஃபர் சாரியில் 6ஆம் நம்பர் சாரி. மல்டிபிள்ஸ் நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் எத்தனை சாரி இருக்குன்றது சொல்கிறேன். ஆஃபர் சாரியில் 7ஆம் நம்பர் சாரி. ஆஃபர் சாரியில் 8ஆம் நம்பர் சாரி. ஆஃபர் சாரியில் 9ஆம் நம்பர் சாரி. ஆஃபர்லேயே 9ஆம் நம்பர் சாரி. சாரி சாரியோட ப்ளவுஸ். ஓகேவா? ஆஃபர் சாரியில் 10ஆம் நம்பர் சாரி. சூப்பராக இருக்குதான் ப்ளவுஸ். அடுத்து 11 ஆஃபர் சாரியில் 11ஆம் நம்பர் சாரி. ஆஃபர் சாரியில் 11. ரேட் மாறி வரும்போது உங்களுக்கு ரேட் என்னன்றதை சொல்லிடுறேன். உங்களுக்கு ரேட் அதிகமாக கிடச்சினாலும் 425 ரூபாய்க்கு போட்டிருந்தோம். இப்போ ரேட் கம்மியாக கிடச்சிருக்கு, அதனால் 325 ரூபாய்க்கு போடுறோம்.
எல்லா சாரியுமே ஒரு சீசன் அப்போ அதிகமாகுங்க, ஒரு சீசன் அப்போ குறையும். காட்டன் சாரீஸ் மட்டும். ஆஃபர் சாரியில் 12ஆம் நம்பர் சாரி. சாரியோட ப்ளவுஸ் இதுதான். சாரி 5.5 மீட்ரு வரும். ப்ளவுஸ் வந்து 80 பாயிண்ட் வரும். இந்த ஸ்க்ரீனில் என்ன சாரியோட ப்ளவுஸ் காமிக்கிறோம் அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு வச்சு விட்ருவோம். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களை வாட்ஸ்அப் நம்பர், அதில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில், அடுத்த ஒரு ஆஃபர் வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து 10 பட்டி காட்டன் ஆஃபர் வீடியோ நிறைய வரும் உங்களுக்கு. சரிங்களா? பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.